மரியாள் அப்படிங்கிற ஒரு கன்னி, அந்த திருமணமாகாத அந்த பெண்ணுகிட்ட வந்து கடவுள் தூதன் அனுப்பி சொல்றார், பரிசுத்த ஆவியானவர் நிழலிடுவார், நீ வந்து ஒரு பிள்ளை பெறுவாய் அப்படின்ட்டு. ஒரு கன்னி தன்னுடைய சரீரத்தை கடவுள் சொன்னார் என்பதற்காக அதற்கு ஒப்படைக்கும் பொழுது கடவுள் அந்த சரீரத்தின் மூலமாக உலகத்தை ரட்சிக்க மாத்திரமல்ல, அவளை ரட்சிக்கவும் அவள் மூலமாகவே ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். இந்த உலகத்துல ஆண்டவர் ஏதாவது செய்யணும்னு நினைச்சாருன்னா அதுக்கு உங்க உடம்பு தேவை. இந்த உடம்பை நாம அவருக்கு கொடுக்கும் போது அவர் ஒன்ன நம்ம மூலமா செய்யறாரு. அது உலகத்தையும் ரட்சிக்கிறது, நம்மையும் ரட்சிக்கிறது. வாட்ஸ்அப் 12 நிமிடங்கள் வாட்ஸ்அப் செயலிழந்தது, பெரிய செய்தி அது. அந்த வாட்ஸ்அப்பை கண்டுபிடிச்சவன் பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒரு நன்மை செஞ்சான், அவனும் பணக்காரனான. பணக்காரர் அவங்களுக்கு ஈஸியான வழி என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனையை கண்டுபிடிங்க, அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கண்டுபிடிங்க, நீங்க தான் உலகத்துல பணக்காரர். எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு பதில் சொல்றீங்களோ அவ்வளவு பெரிய பணக்காரர். சின்ன சின்ன பிரச்சனையே டீல் பண்ணிட்டு இருந்தீங்க, பக்கத்து வீட்டு பிரச்சனை, அந்த சண்டை, அந்த அவங்க ஓடி போயிட்டாங்க அந்த பிரச்சனை, இதையே டீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான் நீங்க ஆவீங்க. உலகத்துல உள்ள பெரிய பிரச்சனையை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா பெரிய பணக்காரனாக ஆரம்பிச்சிடுவீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையை வரவேற்க கத்துங்க. பிரச்சனையை தீர்க்கிறது தான் உங்க வேலை. அதுக்கு தேவை கிவிங். என்னுடைய சரீரத்தை நான் மரியாள் தன்னுடைய சரீரத்தை கொடுத்தது போல என்ன நான் கொடுக்கும் போது, அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஆண்டவர் எப்படி வேலை செய்யறாருன்ட்டு. நான் போட்டேன், அவர் எனக்கு போட்டார். நான் போட்டேன், அவர் எனக்கு போட்டார். நான் போட்டேன், அவரே வச்சுக்கிட்டாரு. இப்ப என்கிட்ட போடுறதுக்கு ஒண்ணும் இல்லை, என்கிட்ட ஒண்ணும் இல்லை, அதனால போடல. கடவுள்கிட்ட இருந்தாலும் போட மாட்டாரு. ஏன் தெரியுமா? அவன் கை நிறைய இருக்குது, இப்போ நான் அடுத்தது போட்டா பிடிக்க முடியாது. என்கிட்ட இல்லாததுனால நான் கொடுக்கல, நீங்க ஏற்கனவே கொடுத்ததை யூஸ் பண்ணாததுனால, நீங்க கொடுத்ததை ஏற்கனவே யூஸ் பண்ணாததுனால இப்ப நான் கொடுத்தா you are handful. இந்த கடவுள் விளையாட்டு என்னன்னா கிவிங் தான். நான் கொடுக்கிறேன், அவர் கொடுக்கிறார். நான் என் சரீரத்தை கொடுக்கிறேன், அவர் எனக்கு ஒண்ணு செய்றார். நான் மறுபடியும் அதை கொடுக்கிறேன், அவர் எனக்கு ஒண்ணு செய்றார். அவர் எனக்கு ஜனங்களை தரார், நான் அதை கொடுக்கிறேன், அவர் எனக்கு திரும்ப தரார். Christmas is a message about giving yourself.
உங்களை நீங்களே கொடுக்கறத பத்தியான செய்தி கிறிஸ்துமஸ் செய்தி. கொடுக்கறதுனா ஏதோ கடவுளுக்கு சரணடைகிறது இல்ல, கடவுள் உங்களை யூஸ் பண்ண அனுமதிக்கிறது. எப்படி மரியாள் யூஸ் பண்ண தன்னை அனுமதித்தாலோ அது போல உங்களை யூஸ் பண்ண அனுமதிக்கிறது தான் கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்க்க.